எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு varity rice recipe பார்க்கலாங்க. குட்டீஸ்க்கு வந்து லஞ்சுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே வந்து ஆஃப்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி சாதம் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி தழை யூஸ் பண்ணாமல் மல்லி விதை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பொடி பண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே விட்டுக்கலாங்க. ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிடட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழுத்த பழமாக ஒரு தக்காளி பழம் எடுத்துருக்கோங்க, நல்லா பெரிய சைஸில். இதை வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே வந்து நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போது மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துறேன், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மல்லித்தூள் சேர்த்துன உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதையே கிளறி விட்டுக்கலாம். ஒரு 10 செகண்ட் வந்து கிளறி விட்டிங்கனாலும் சரியாக இருக்கும். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்லேயே நம்ம மல்லி முழு விதை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வறுத்து அரைச்சது தான் இந்த மல்லிப்பொடி. நம்ம கடையில் வாங்கி செய்கிறத விட நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாதம் போட்டு கிளற ஆரம்பிச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரம் மசாலா தூளோ இல்லை வேறு எந்த வந்து மசாலா தூளோ நீங்கள் எதுவுமே சேர்த்த வேண்டாம். ஈவன் நீங்கள் மல்லித்தழை கூட சேர்த்தாமே நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சாதத்தில் அந்த மல்லி விதையோட வாசம் வந்து உங்களுக்கு நல்லா எடுப்பாக தெரியும். உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 1-1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. மல்லி விதையில நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.